வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். வருகின்ற செப்டம்பர் மாதம், இந்த மாதம் 26 வெள்ளிக்கிழமை, 27 சனிக்கிழமை, 28 ஞாயிற்றுக்கிழமை, 3 நாட்களும் மதுரையில் வழக்கமாக தொடர்ந்து நாம் நடத்திக்கிட்டு இருக்கிற செசி வளாகத்தில், அந்த செசி வளாகம் எங்கே இருக்குதுன்றா மதுரையிலேருந்து நத்தம் ரோடு துவரங்குறிச்சி போகிற புது பைபாஸ் ரோட்டில் பாதியில் 20 கிலோமீட்டரில் இருக்குது மதுரை மாட்டுத்தாவணியிலேருந்து. அந்த செசியில் 3 நாள் உண்டு உறைவிட பயிற்சி, அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தூங்கி அங்கேயே வந்து பயிற்சி நடைபெறவிருக்கிறது. ஆவண எழுத்தர் தொழில் முனைவர்களுக்கான பயிற்சி. நீங்கள் படித்து முடித்து ஆனால் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா, ஒரு எனக்கு நல்லா எழுத வரும் அப்படின்னா இந்த ஆவண எழுத்தர் தொழில் முனைவோர் பயிற்சி மிக பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். கூடுதலாக நீங்கள் வழக்கறிஞர் படித்து விட்டீர்கள் என்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அந்த ஆவண எழுத்தர் பயிற்சி. ஆவண எழுத்தர்கள் இப்பொழுது நான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க பண்ண போகிறோன்றவங்க, அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட்டில் ஆர்வம் இருக்கிறவங்க, நில சிக்கல் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, வழக்கறிஞர்கள் என அனைவருமே நிச்சயமாக படிக்க வேண்டிய 3 நாள் பயிற்சி. தொடர்ந்து நாம் தான் வந்து தமிழகம் முழுக்க நடத்திக்கிட்டு இருக்கோம். மிக சிறப்பாக நடத்தி நிறைய பேர் வந்து தொடர்ந்து தொழிலை தொடங்கி கொண்டிருக்கிறார்கள், பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த 3 நாள் உண்டு உறைவிட பயிற்சிக்கு மதுரை செசி வளாகத்துக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற எழுத்தில் ஆர்வம் இருக்கின்ற, நிலத்தில் ஆர்வம் இருக்கின்ற நபர்களை பயன்படுத்தி கொள்ளுமாறு வேண்டுகின்றேன். முதல் நாள் வகுப்பு முழுக்க முழுக்க அடிப்படை ஃபவுண்டேஷன் இருக்கும், மிக பெரிய ஃபவுண்டேஷன் இருக்கும். ரெண்டாவது நாள் வகுப்பு சார்பதிவாளர், முன்னாள் சார்பதிவாளர், பதிவுத்துறை அலுவலர் சரவண மாரியப்பன் அவர்கள் உங்களுக்கு பயிற்சி எடுப்பார். அதே போல் ஆவண எழுத்தர் எப்படி வந்து அப்லோடு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆடிட்டர் எப்படியெல்லாம் இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வரும் பத்திரப்பதிவில் அப்படின்ட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படின்னு நிறைய நில நிர்வாக வரலாறுலேருந்து எல்லாமே உங்களுக்கு அந்த 3 நாள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். நிச்சயமாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வந்து முழுமையாக என்னை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கட்டணம் 8000 ரூபா கட்டணம். 3 நாள் நீங்கள் தங்குறீங்க, சாப்பிட்றீங்க, அதற்கே அங்கே வந்து உங்கள் பகுதி கட்டணம் அங்கே போயிடும். ஆக மீதி பயிற்சி ஃபேக்கல்ட்டின்னு இருக்குது. ஆக வந்து இது வரைக்கும் வந்தவங்க எல்லாருமே முதலில் கட்டணத்தை யோசித்தாலும் ரெண்டாவது உள்ளே வந்து மூன்றாவது நாளே அது சொல்லிடுவாங்க, சார் இது வர்த்து சார் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் பாக்கெட்லேருந்து பர்ஸ்லேருந்து பணம் எடுத்து கொடுப்பீங்க இல்லையா, அது இந்த எடுத்து கொடுக்கும்போது அந்த வலிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பயிற்சி இருக்கும். அப்புறம் வந்து 360 டிகிரியில் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு குறுகிய பார்வையில் நிலத்தை பற்றி பார்த்துட்ருப்பீங்க. அதை 360 டிகிரியில் நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் ரெகுலராக நிறைய பேர் கடந்த ஆர்டிஐ மாநாட்டுக்காக நான் நிதி திரட்டும் பொழுது நடத்துவதற்கு நிறைய பேர் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவர்கள் நிச்சயமாக இந்த 3 நாள் வந்து பயிற்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீங்க, பயனடைவீங்க, முழுமையாக என்னை பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.